அனைவருக்கும் வணக்கம் தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நாம் கிருஷ்ண கவசத்தை சிந்திப்போம் ஸ்ரீ கிருஷ்ண கவசம் அகரம் முதலே அழியா பொருளே ஆயர் குலமே நேயர் கரமே இகமும் பரமும் இணையும் இடமே ஈதல் மரபாம் இதய தவமே உலக கூடையே உயிரின் கலையே ஊதும் குழலுள் வேத பொருளே எரியும் கனலில் தெரியும் புனலே ஏழை மனதில் வாழும் அருளே ஐயம் தீர்க்கும் அறிவு கதிரே ஐவர் துணையே அன்பு சிலையே ஒளியே விழியே உயிரே வழியே ஓடும் நதியில் பாடும் அலையே அவ்வவுலகை ஆக்கும் நிலையே அடியேன் சரணம் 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 அரமே அறமே അരമേ അറമേ തരമേ തമേ തേ തവമേ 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 വരമേ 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 വേദം വിളയും വിത്തെ വിളൈവേ നാദം പൊഴിയും നലമേ നിലമേ பொழுதே உடனே வருவாய் உள்ளம் கேட்கும் வெள்ளம் தருவாய் கவலை அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம் பொய்யா மொழியே பொங்கும் நிலவே பூமே குடையின் காவற் பொருளே பார்த்தன் பணியும் பாதம் காக்க பாஞ்ச சன்னியம் பக்தனை காக்க மூடர்கள் தமையும் மோகனன் காக்க முள்ளில் மலராய் முளை தோன் காக்க வாடும் உயிரை மன்னவன் காக்க தேடும் வெளியை திருமால் காக்க கேளி பொருளை கிருஷ்ணன் காக்க கண்ணீர் நதியை கண்ணன் காக்க துன்பம் என்றொரு சுமையை தீர்க்க தூயோன் வருக துணையே தருக மாதர் கற்பும் மடவார் நோன்பும் மாயோன் காக்க மலைபோல் வருக தகிட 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 தகிடத்தகவென தறிபடு துன்பம் தரிகிடவோட திகிட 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 திசை வருகவலை பசையிலதாக துருவ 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 துருவிட தொலையா பொருளே அலையாய் வருக நிஷ்காம நிறைவோன் வருக கர்ம சந்நாச கலமே வருக ஞானம் யோகம் வருக நல்லோர் வாழ்வில் நிறைக அடியேன் துயரம் அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம் பொங்கும் வேலும் பொண்ணாகாது ൊന്നുംയരം പൊടിപടുമാറ് താങ്കും തലവൻ താമര കണ്ണൻ താഴിൽ വിഴുതേ ശരണം ശരണം മധുസൂദനേ മനിതൻ ശരണം ഇരുടെ ഇയലാ ശരണം கீதாச்சாரிய சரணம் வேதாச்சாரிய வேந்தே சரணம் தேவஹிமைந்தா சிறியேன் சரணம் யசோதகுமாரா அடியேன் சரணம் உன்னை விட்டொரு உறவுகள் இல்லை என்னை விட்டு ஒரு இனியவன் இல்லை நம்மை விட்டோரு நண்பர்கள் இல்லை நன்மையில் உன் போல் நாயகன் இல்லை எங்கெங்கே நான் இருந்திடும் போதும் அங்கங்கே நீ அருள் செய்ய வருக கோசலை ஈன்ற குமராவருக கோதையின் மாலை கொண்டவன் வருக ரகு வம்சத்தின் நாயகன் வருக யது வம்சத்தின் யாதவன் வருக மதுவை வென்ற மாதவன் வருக மலைகுடி கொண்ட மாலவன் வருக திருப்பதியாளும் திருமால் வருக திருவரங்கத்து பெருமாள் வருக ராவணன் கொடுமை தீத்தாய் துன்பம் ராவணம் எமக்கும் இன்னருள் புரிக கம்சன் கொடுமை கலைந்தோய் வருக காலனை வெல்ல கைவழி தருக நெற்றியில் திருமன் நெஞ்சில் வைரம் காதில் குண்டலம் கையில் வில்லொடு தண்டை காலில் சலங்கை குலுங்க அண்டையில் வந்து அருளே புரிக கௌரவர் தம்மை கலத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணா வருக பார்த்தன் மகிழ பாடம் சொன்னாய் படித்தவன் மகிழ பரமே வருக மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன் சிக்கன உன்னை சேர்த்து பிடித்தேன் உந்தன் பாதம் பற்றினேன் கொக்கென நின்று குறிவைத்திருந்தேன் அக்கணம் வந்தாய் அடியில் விழுந்தேன் இக்கணம் என்னை ஏங்க விடாமல் தக்கவனேனி தயவுடன் நீள்க கல்லாய் போனவள் காலடி பட்டு பெண்ணாய் ஆனது பிழையே அன்று உன்னால் தானே உலக இயக்கம் கண்ணில்லாமல் கடல்வான் ஏது கண்ணன் இல்லாமல் கடவுளும் இல்லை கண்ணன் இல்லாமல் கவிதையும் இல்லை கண்ணன் இல்லாமல் காலமும் இல்லை கண்ணன் இல்லாமல் விடில் காற்றே இல்லை எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன் தத்துவ கண்ணன் தனி முகம் மறவேன் உன்னை நம்பி உனையே சேர்ந்தால் பிறவைகள் இல்லை நீ பேசிய பேச்சு உலகில் போதும் ஒரு முறை மூச்சு உன்னிடம் சேர்த்து உன் வடிவாக்கு இங்கே நாங்கள் இருக்கும் வரையில் சங்கு முழங்கு தர்மம் நிலைக்க பிள்ளைகள் வாழ்க்கை பிழையாகாமல் மனையவள் வாழ்க்கை மாண்பு கெடாமல் ആശ വരാമൽ തൊല്ല തുളിയുമില്ല നോയ പറ്റിവിടാമൽ മുത്മൈ തുയരം മൂണ്ട് വിടാമൽ படுக்கையில் விழுந்து கேட்டு திறமையும் கேட்டு நிந்தனை பெற்று நீங்கி விடாமல் என்றும் பதினார் இளமை வழங்கு இப்பணி தொடர அற்புதம் காட்டு தலராமேனியில் சக்தியை கூட்டு தாய் போலிருந்து, சாதம் ஊட்டு வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றென ஊரார் கென்னை உதாரணம் காட்டு உலகில் ஒருவன் உத்தமனிவனென உயிர்கள் பேசிடும் ஒரு நிலை கூட்டு சிறியவர் பெரியவர் வரியவர் செல்வர் சரி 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 என தலையை அசைக்க பொலி பொலி பொழி என புகழும் விளங்க மல மல மலவென மனையிருள் நீங்க கல கல கலவென காசுகள் சீர தல தல தலவென தர்மம் தலைக்க வர வர வரவர் ரகுபதி பசுபதி ஐயா சரணம் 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 அடியேன் வாழ்வில் நீயே கவசம் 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 வந்தது வாழ்வில் மன்னவன் கவசம் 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 வாழ்க்கை என்றும் கோபுர கலசம் அறிவோம் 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 அவனே துணை என அறிவோம் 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 அவனிடம் எதையும் தருவோம் தருவோம் ஜெய ஜெய ராம ஜெய ஜெய கிருஷ்ணா